இன்றைக்கி ரெண்டு இஃப்தாருக்கு ரெண்டு ஸ்நாக்ஸ், சாஃப்டான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். அது என்னென்னு பார்க்கலாம். பயறு ஒரு கப்பு பயறு எடுத்து வேக வச்சு வச்சு சர்க்கரை பாகு எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சிக்கிடுங்க. அதில் தேங்காய் போட போகிறேன். கால் கப்பு தேங்காய், ஒன் தேர்ட் கப்பு தேங்காய் போட்டிருக்கேன். நல்லா ஒரு கிண்ணம் சர்க்கரையை ஊற்றி நல்லா கெட்டியாவது வரை கிளறி எடுக்கணும். ஒன்று சேர்ந்து கையில் உருட்டை பதத்துக்கு வரணும். இப்போ கெட்டி ஆயாச்சு. அடுப்புலேருந்து மாற்றிடலாம். அரை கப்பு மைதா மாவு, கால் கப்பு அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, தண்ணி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு கரைக்கணும். கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிடணும். எண்ணெய் சூடாக விட்டு ஒரு உருண்டை எடுத்து திருப்பி போடலாம். எடுத்துடலாம். நீங்கள் அடுப்பு நீங்கள் மிதமாகவே வைக்கணும். இது மேலோட மேல் மாவு சாஃப்டாக தான் இருக்கணும். ரொம்ப அது நல்லா முருவ விடாமல் எடுக்கணும். இது சுய்யம் இல்லை, முந்திரி கொத்து இல்லை. எங்கள் ஊர் நாகர்கோயில் ஸ்பெஷல். கன்னியாகுமரியில் எந்த பெட்டி கடையில் போனாலும் இந்த மோதகம் கண்ணாடி டப்பாக்குள்ளே வச்சுருப்பாங்க. வீட்டிலே இதை செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சு பார்த்துருக்கேன். நோம்பில் சாப்பிட்டா வேணும்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிக்கும். பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தி ரெசிபி தான். ஆனால் கொஞ்சம் மைதா சேர்த்துருக்கேன், அது மட்டும்தான். இன்றைக்கி ரெண்டும் சாஃப்டான ரெசிபி தான். ரெண்டு முட்டை பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் திருவி எடுத்துக்கணும். முட்டை திருவது கொஞ்சம் பாடுதான்.
இந்த மாதிரி பூ மாதிரி திருவி எடுத்துக்கிடுங்க. ரெண்டு ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட்டு போதும். வச்சு தண்ணி கால் கப்பு தண்ணி உடனே அதை ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துடணும். கிரிக்கெட்டு எக்கு போட்டுருவோம். சில்லி ஃப்ளெக்ஸு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். க்ரீன் சில்லி ரெண்டு க்ரீன் சில்லி. பிள்ளைகளுக்குன்னா எரிப்பு கம்மியாக போடுங்க. ஒரு க்ரீன் சில்லி சீட் எடுத்துகிட்டு போடுங்க. இஞ்சி ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கார்லிக் நான் பவுடர் போட்டிருக்கேன், அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லி இலை ஒரு டேபிள் ஸ்பூன். சாலட் ரெண்டு டேபிள் ஸ்பூன். கிமின் பவுடர் கால் டீஸ்பூன். ரோஸ்டட் கிமின் பவுடர் அரை டேபிள் ஸ்பூன். கொரியாண்டர் பவுடர். உப்பு தேவைக்கு நான் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்து போடுங்க. கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன். சோள மாவு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். கரம் மசாலா போட மறந்துட்டது. கையில் கொஞ்சம் லேசாக எண்ணெய் தடவி ப்ரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணி ரெடி ஆயாச்சு. பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்களும் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. வீட்டில் செஞ்சால் எல்லாருக்கும் பிடிக்கும். வெளியில் போய் தான் சாப்பிடணும் இல்லை, வீட்டிலேயே அழகாக செஞ்சு சாப்பிடலாம். ஷேர் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. Iftar recipe egg tikki. ப்ரெட்டும் எக்கும் வச்சு எக் டிக்கி செஞ்சுருக்கேன். அடுத்தது எங்கள் ஊர் மோதகம் சாஃப்ட் நாகர்கோயில் ஸ்பெஷல் செஞ்சு பாருங்கள். ஃபுல் வீடியோ யூடியூப்பில் கஜாஸ் குக் குக்கில் போய் பாருங்கள். சுட சுட கத்திரிக்காய் பஜ்ஜி டீ டைம் ஸ்நாக் இஃப்தாருக்கும் நல்லா இருக்கும். செஞ்சு பாருங்கள். வாட்ச் ஃபுல். சுட சுட கத்திரிக்காய் பஜ்ஜி. Bread egg tikki. Village style மோதகம்.